அனைவருக்கும் வணக்கம். நான் தீப சுகுணா, இயற்கை மற்றும் யோகா மருத்துவர். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, முடி உதிர்தல், அதாவது ஹேர் ஃபாலுக்கு வந்து எப்படி இயற்கையான முறையில் வந்து தீர்வு காணலான்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? அதே பேர் வந்து என்ன நினச்சி சொல்லுவாங்கன்னா, நான் டாக்டர் வந்து நான் வந்து நிறைய வந்து ஆயில் அப்ளிகேஷன் பண்ணி பார்த்துட்டேன், நிறைய பேக்கெல்லாம் போட்டு பார்த்துட்டேன், அப்படி இருக்கும்போது எனக்கு ஹேர் ஃபால் வந்து ஸ்டாப் ஆகவே மாட்டேங்குது, வந்துக்கிட்டே தான் இருக்குது, ஹேர் வந்து நிறைய முடி வந்து டெய்லி வந்து லாஸ் ஆகிட்டே தான் இருக்குன்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து என்ன காரணிகளால் உங்களுக்கு முதல்ல ஹேர் ஃபால் ஆகுதுன்றதை தெரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? சம் அதர் காரணிகள் இருக்குது. நம்ம ஹேர் ஃபால் ஆகுதுனாலே நிறைய காரணிகள் இருக்குது. அதை வந்து ஃபஸ்ட் நம்ம பார்க்கலாம். நார்மலாகவே சராசரியாக நம்ம எல்லாருக்குமே வந்து 50லேருந்து 100 முடி வந்து டெய்லி வந்து உதிர்ந்துக்கிட்டே தான் இருக்கும். நம்ம இதை யாரும் அவர் பண்ண மாட்டோம். என்ன ரீசனில் அவர் பண்ண மாட்டோம்னா, நமக்கு எவ்வளோக்குள்ள முடி உதிர்தல் இருக்கோ அதேமாதிரி நமக்கு வந்து நியூ க்ரோத் ஆஃப் ஹேர், அதாவது டெய்லியுமே வந்து நமக்கு வந்து ஹேர் வந்து க்ரோத் ஆகிட்டே தான் இருக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம வந்து யாருமே வந்து அவர் பண்ணுறது கிடையாது. சரிங்களா? செகண்ட் திங் வந்து normal physiological changes. Normal physiological changes இந்த சென்ஸ் வந்து நமக்கு வந்து எப்படி சொல்லணும்னா, இப்போ ப்ரெக்னன்சி அப்போ, சைல்ட் பர்த் அப்போ, அப்புறம் மெனோபாஸ் அப்போல்லாம் இதெல்லாம் ஒரு நார்மல் ஃபிசியாலஜிக்கல் ப்ராசஸ் வந்து பாடியில் வந்து நடக்கும். இந்த மாதிரி டைமில் வந்து நமக்கு வந்து ஹேர் ஃபால் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். மூணாவது நம்ம என்ன சொல்கிறோம்னா, மெடிக்கல் கண்டிஷன் சொல்லுவாங்க. சம் அதர் டிசீஸ் கண்டிஷன்ஸ் இருக்கும்போது நமக்கு வந்து ஹேர் ஃபால் ஆகும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு வந்து சொல்லப்போனால் கேன்சர் பேஷண்ட்ஸ் ஹீமோதெரப்பிக்கு போகும்போது ஹேர் ஃபால் வந்து ஆகிட்டே இருக்கும். தைராய்டு பேஷண்ட்ஸ்க்கு வந்து ஹேர் ஃபால் வந்து இருந்துகிட்டே இருக்குது. இதெல்லாம் some other condition, medical conditions வந்து சம் அதர் கண்டிஷன்ஸ் இருக்குனாலும் நமக்கு வந்து ஹேர் ஃபால் ஆகிற மாதிரி தான் இருக்கும். நாலாவது என்ன சொல்கிறேன்னா, ஸ்கின் கண்டிஷன்ஸ். ஸ்பெசிஃபிக்காக நம்மளோட தலையில் வர்ற அந்த ஸ்கின்ல உள்ள சொரியாசிஸ் கண்டிஷன்ஸ் மாதிரி இருக்குது, அதாவது இச்சிங் மாதிரி இருக்குது, அதாவது ஸ்கின்ல, அதாவது ஸ்பெசிஃபிக்காக தலையில் வந்து சொரியாசிஸ் இருக்குனாலும் நமக்கு வந்து கண்டிப்பாக வந்து ஹேர் ஃபால் வந்து ஆகிட்டே தான் இருக்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து நம்ம என்ன சொல்ல போறோம்னா, ஸ்ட்ரெஸ்ஃபுல் ஈவெண்ட். ரொம்ப நம்ம ஸ்ட்ரெஸ்ஃபுல் ஈவெண்ட்டில் இருக்கோம். லைக் வந்து ஃபார் எக்ஸாம்பிளுக்கு வந்து சொல்லப்போனால், ஏதோ ஒரு க்ளோஸ் ஒன்னோட டெத்தாக இருக்கட்டும், அப்படி இல்லைன்னா சம் அதர் கண்டிஷன்ஸ் ரொம்ப நம்மளால் டேக்கிள் பண்ண முடியாத ஒரு ஸ்ட்ரெஸ் ஈவெண்ட்டில் இருந்துக்கிட்டே இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போதும் அவங்களுக்கு வந்து ஹேர் ஃபால் வந்து கண்டிப்பாக வந்து இருக்கிற மாதிரி தான் இருக்கும். சரிங்களா? இதுக்கப்புறம் லாஸ்ட்டாக என்ன பார்க்க போறோம்னா, நம்மளோட நியூட்ரிஷன் டெஃபிஷியன்சி, அதாவது புவர் நியூட்ரிஷன் சொல்லுவாங்க. நம்ம போர்டில் வந்து நியூட்ரிஷன் வந்து டெஃபிஷியன்சி இருக்குது, ஸ்பெசிஃபிக்காக அயன் டெஃபிஷியன்சி, இந்த மாதிரி சம் அதர் டெஃபிஷியன்சி இருக்கும்போதும் நம்ம வந்து போர்டில் நம்மளுக்கு வந்து நார்மலாகவே வந்து ஹேர் ஃபால் வந்து இருக்கிற மாதிரி தான் இருக்குது. சரிங்களா? இதெல்லாம் வந்து ஹேர் ஃபால் வருவதற்கான ஒரு சில காரணிகள் அப்படி சொல்லி சொல்கிறோம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த ஹேர் ஃபால் வர்றதை வந்து எப்படி ப்ரிவென்ட் பண்ணலாம்னு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து என்னென்னா கொட்டுது கொட்டுதுன்னு சொல்லுவோம். ஃபஸ்ட்டு இதெல்லாம் எப்படி என்ன ரீசனால் வருது, அது மாதிரி அதை எப்படி நம்ம வராமல் வந்து ப்ரிவென்ட் பண்ணலான்றதை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ப்ரிவென்ஷனே இப்போ நம்ம ஆல்ரெடி சொன்னோம், இந்த மாதிரி கண்டிஷன்ஸ்லாம் உங்களுக்கு ஹேர் ஃபால் ஆகுதுன்னு சொல்லியிருக்கோம். அப்படி இருக்கும்போது அந்த கண்டிஷன்ஸ் வந்து மேனேஜ் பண்ண தெரிஞ்சுக்கணும். இப்போ உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லப்போனால், இப்போ நம்ம ஃபஸ்ட்டு வந்து என்ன சொன்னோம், நார்மல் ஹெரிடிட்ரியாக இருக்கும்போதும் சரி தான், ஏஜிங் ப்ராசஸில் இருக்கும்போது நமக்கு ஹேர் ஃபால் ஆகுது. அப்புறம் வந்து மெடிக்கல் கண்டிஷன்ஸ், அதாவது கேன்சர் கீமோதெரபிக்கு போகும்போது தான் ஹேர் ஃபால் ஆகுதுன்னு சொல்கிறோம். அப்படி இருக்கும்போது அந்த மாதிரி நம்ம இப்போ ஹீமோதெரபிக்கு பேஷண்ட்ஸ் வந்து இப்போ அதாவது கேன்சர் பேஷண்ட்ஸ் வந்து போகிறீங்க அப்படின்னா, அப்படி இருக்கும்போது போகும்போது வந்து கூலிங் கேப் வந்து வேர் பண்ணிட்டு போகணும். அப்படி இருக்கும்போது அது வந்து ஹேர் லாஸ் ஆகிறத கொஞ்சம் மினிமைஸ் பண்ணி விடுறதுக்கு சம் ஹெல்ப் பண்ணுற மாதிரி தான் இருக்கும்.
அப்புறம் தைராய்டு இருக்குன்னு சொல்லும்போது தைராய்டை வந்து நம்ம பேலன்ஸ் பண்ண தெரிஞ்சுக்கணும். அதாவது வந்து நம்ம வந்து ஃபுட்டாக இருக்கட்டும், மெடிசினாக இருக்கட்டும், அந்த மாதிரி எடுத்து கொஞ்சம் நம்ம தைராய்டு வந்து பேலன்ஸ் பண்ணுறதுனால ஹேர் ஃபாலை வந்து நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ரெடியூஸ் பண்ணுறதுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்புறம் கண்டிஷன்ஸ்லாம் வரும்போது அதை வந்து ஃபஸ்ட்டு அதை தான் நம்ம வந்து ட்ரீட் பண்ணுற மாதிரி இருக்கணும். அப்படி அதுக்கு நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணாலே போதும். அப்படி இருக்கும்போது நம்மளோட ஹேர் ஃபால் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து ஸ்டாப் ஆயிரும். ஓகேங்களா? இது போக வந்து ஸ்ட்ரெஸ்ஃபுல் ஈவெண்ட்டெல்லாம் கொஞ்சம் வந்து மேனேஜ் பண்ண தெரிஞ்சிருக்கணும். அப்படி மேனேஜ் பண்ண தெரிஞ்சிட்டாலே நமக்கு வந்து ஹேர் ஃபால் வந்து வர்றது நமக்கு வந்து ஸ்டாப் ஆயிரும். அப்புறம் வந்து நல்ல சத்துள்ள உணவுப் பொருட்கள் வந்து அதிகமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்படி சத்துள்ள உணவுப் பொருட்கள் அதிகமாக எடுத்துக்கொள்றதுனாலே நம்மளோட ஹேர் ஃபால் வந்து நமக்கு வர்றது வந்து நம்ம வந்து ஸ்டாப் பண்ணிடலாம்னு சொல்லி சொல்கிறோம். ஓகேங்களா? இது போக வந்து சொல்லலாம், நம்ம வந்து ஒரு காரணம் சொன்னோம், ஸ்கின் அதாவது சொரியாசிஸ், ஸ்கேல்ப் சொரியாசிஸ் இருக்கும்போதும் நமக்கு வந்து ஹேர் ஃபால் ஆகுதுன்னு சொல்லுவோம். அப்போ ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து ஹேர் ஸ்கேல்ப் சொரியாசிஸ் தான் ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும். ஒன்ஸ் வந்து அந்த சொரியாசிஸ் வந்து எப்போ நமக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்து கம்ப்ளீட்டாக இதாகுதோ அந்த டைம் வந்து அதுக்கப்புறம் வந்து ஆட்டோமேட்டிக்காகவே நமக்கு வந்து Hair Growth வந்து இருந்துடும். இதெல்லாம் வந்து ஹேர் ஃபால் வந்து ஆகாமல் வர்றதுக்கான ப்ரிவென்ஷன். இது போக இப்போ நம்மள பலர் வந்து என்ன பண்ணுறோன்னா, எப்படி நமக்கு முகத்துக்கு நம்ம அழகுபடுத்துகிறோமோ அதே மாதிரி நம்ம தலைக்கு நம்ம இப்போ நம்ம எல்லாருமே வந்து ரொம்ப அழகுபடுத்திட்டே தான் வரோம். எப்படின்னா நம்ம ஸ்டைல் பண்ணுறன்ற பேரில் வந்து நிறைய வந்து ஹார்ட்டை இது லைக் வந்து ஹார்ட் ட்ரீட்மெண்ட்ஸ் வந்து கொடுக்குறோம். அப்படி இருக்கும்போது நம்ம வந்து என்ன பண்ணோம்னா நம்ம வந்து ஹேர் ஃபால் வந்து சீக்கிரம் வந்து ஆகிட்டே இருக்கும். ஸோ இப்போ அப்படி இருக்கும்போது அந்த மாதிரி நம்ம ஹேர் ஸ்டைலிஷ் பண்ணுற ட்ரீட்மெண்ட்ஸ் எல்லாம் கொஞ்சம் வந்து நம்ம ஸ்டாப் பண்ணிக்கணும். அதெல்லாம் பண்ணுறதுனால ஹேர் ஃபால் ஆகிறத வந்து நம்ம வந்து ப்ரிவென்ட் பண்ணலாம்னு சொல்லி சொல்கிறோம். அதுக்கப்புறம் வந்து நம்ம இப்போ வெளியே போகிறோம் அப்படி சொல்லும்போது ஸ்டைலிஷாக வந்து நம்ம வந்து என்ன பண்ணோம்னா சம் அதர் டைட் பேண்ட்ஸ் போடுறது, கிளிப்ஸ்லாம் போடும்போது நமக்கு வந்து முடிக்குள்ள ஸ்ட்ரெஸ் வந்து அதிகமாகிட்டு இருக்கும் டைட்டாக போடும்போது. அதெல்லாம் வந்து நம்ம ஹேர் ஃபாலை வந்து நம்மளே நம்ம இன்டியூஸ் பண்ணி விட்ற மாதிரி. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது அதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் நம்ம வந்து ஹேர் ஃபால் ஆகாமல் இருக்கிறதுக்குள்ள ப்ரிவென்ஷன் சொல்லி சொல்கிறோம். ஓகேங்களா? இதுக்கப்புறம் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஹேர் ஃபாலுக்கு எப்படி வந்து இயற்கையான முறையில் வந்து நம்ம வந்து ட்ரீட்மெண்ட் வந்து கொடுக்கலான்றதை பார்க்கலாம். சரிங்களா? ஹேர் ஃபால் ஆகுது அப்படின்னா நிறைய பேக் வந்து யூஸ் பண்ண ஆரம்பிங்க. முக்கியமாக வந்து ஆனியன், அந்த சின்ன வெங்காயத்தை எடுத்து நல்லா ஜூஸ் மாதிரி பண்ணி தலைக்கு வந்து நல்லா அப்ளிகேஷன் மாதிரி கொடுங்க. நல்லா அப்ளிகேஷன் கொடுத்துட்டு கொஞ்சம் மாஸ்க் மாதிரி நல்லா தலை ஃபுல்லாக வந்து நல்லா அப்ளிகேஷன் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி அப்ளிகேஷன் பண்ணுறதுனால நம்மளோட அந்த சின்ன வெங்காயத்தில் வந்து சல்ஃபர்லாம் இருக்கும். இது வந்து கொலாஜன் ஃபார்மேஷனுக்கு வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ Hair Growth வந்து இன்டியூஸ் பண்ணிட்டு ஹேர் ஃபால் வந்து ஸ்டாப் ஆகிறதுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுது. செகண்ட் ஒன் வந்து நம்ம வந்து வெந்தய அப்ளிகேஷன் போடுறது, அப்புறம் கத்தாழை அப்ளிகேஷன் போடுறது, அப்புறம்னா வெந்தயத்தை கொஞ்சம் நல்லா ஊற வச்சு அதில் வந்து கொஞ்சம் கருவேப்பிலை, அப்புறம் தயிர், அப்புறம் கத்தாழை, இந்த மாதிரி அப்ளிகேஷன்லாம் ஃபுல்லாக நல்லா குழப்பி கொஞ்சம் ஸ்கேல்பில் நல்லா அப்ளை பண்ணி விட்டுட்டு நம்ம குளிக்கிறனாலே நம்மளோட ஹேர் ஃபாலை வந்து நம்ம வந்து ப்ரிவென்ட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து நல்லா ஆம்லா பவுட்ரு, அதாவது வந்து நெல்லிக்காய் பவுடரையும் அதே மாதிரி தேங்காய் எண்ணெய் கூட மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து ஹேருக்கு வந்து நல்லா மாஸ்க் மாதிரி போட்டு அப்ளை பண்ணிட்டு குளிக்கிறதுனாலே நம்ம வந்து ஹேர் ஃபாலை வந்து ப்ரிவென்ட் பண்ணிக்கலாம். சரிங்களா? இதெல்லாம் வந்து நமக்கு வந்து சின்ன சின்ன டிப்ஸ் எப்படி வந்து நம்ம வந்து நேச்சுரல் வேல வந்து நம்மளோட ஹேர் க்ரோத்தை வந்து எப்படி இம்ப்ரூவ் பண்ணலாம்ன்றதுக்குள்ள டிப்ஸ் தான் இதெல்லாம். ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.